ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும், முத்துக்கள் சிரிக்கும் நிலத்தில் தித்திக்கும் நினைப்பை விதைக்கும் பாவை நீவா. சொர்க்கத்தின் வனப்பை ரசிக்கும் சித்தத்தில் மயக்கும் மணக்கும் யோகமே நீவா. வைரமோ என் வசம் வாழ்விலே பரவசம், வீதியில் ஊர்வலம் விழியெல்லாம் நவரசம். பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன் வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன் வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன் ராஜனாக. இன்பத்தின் மணத்தில் குளிப்பேன் என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன் வீரனாக. திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை. பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு அறிஞர் பெருமக்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதுவும் கூட இந்த கலி காலத்துல வந்து பொன் பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகின்றது. இந்த பொன் பொருள்தான் இன்றைக்கு ஆதாரமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது வாழ்க்கையிலே. அது இருந்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபாவமும் வந்துவிட்டது. என்னவோ தெரியவில்லை, காலச்சக்கரத்தின் சூழல்கள்ல கிரகங்களும் சில பேருக்கு திடீர் குபேர யோகத்தை எல்லாம் கொடுத்து விடுகின்றது. ஆண்டி அரசனாகின்றான், அரசன் ஆண்டியாகி விடுகின்றான். இதற்கு பொத்தாம் பொதுவாக முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, மூன்று தலைமுறைகள் கண்ட பின் அடுத்த தலைமுறை என்பது மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மூன்றாவது தலைமுறையில் அந்த என்ன இருக்கின்றதோ அது அப்படியே தலைகீழாக மாறக்கூடியதாக மூன்றாவது பிறவியின் பிற்பகுதியில், அதே அடுத்து நான்காவது பிறவியினுடைய ஆரம்பத்தில் தொடங்கிவிடும்.
இது அனுபவ ரீதியாகவும் நிறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வாரம். அதற்கேற்றாற் போல கிரக கூட்டங்களும் ஆறு கிரகங்கள் கும்பராசியில போய் ஒன்று கூடுகின்றார்கள். அந்த காலத்திலே ஆதி காலத்திலேயே கூட்டணி என்பது வந்து இயற்கையாகவே நடந்து விட்டது. பரமேஸ்வரன் கூட தன்னுடைய உடலில் பாதியை பரமேஸ்வரிக்கு கூட்டாக கொடுத்து, அதாவது இணையாக கொடுத்து கூட்டணி வைத்து கொண்டார். இது எத்தனையோ பல்லாயிரம் கோடிகள் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நடந்து விட்டது. கூட்டணி என்பது இருந்தால்தான் ஒன்று உருவாக முடியும். இப்படித்தான் எல்லாமே. ஆண் பெண் கூட்டணி சேர்ந்தால்தான் சுகம் கிடைக்கும், அருள் கிடைக்கும், பொருள் கிடைக்கும் என்றதெல்லாம் இயற்கையாகவே நடக்கின்றது. இந்த கூட்டணி என்பது வந்து யார் யாருடன் கூட்டணி அப்படிங்கிறத பொறுத்து சில பேருக்கு உயர்வும் தாழ்வும் ஏற்றம் இறை இறக்கம் என்பது ஏற்படுகின்றது. இப்ப நாம என்ன பார்க்கிறோம்னா, விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாசம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதி கணக்குப்படி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பின்னிரவு, அதாவது ஆஃப்டர் மிட்நைட் இரண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் அளவில் அந்த கிரகங்கள் வந்து கும்பத்துல புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த மாதிரியாக காட்சி கொடுக்கிறாங்க. அதனை தொடர்ந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அன்றைய தினம் காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் அளவில், அதாவது அன்றைய தினம் சூரிய உதயத்தின்படி அன்ற தேதியில வந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து கிரகங்களாக மாறுகிறார்கள். நாலு பேர் கூட்டணி போக ஐந்து பேர் கூட்டணியாக மாறியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பின்னிரவு, அதாவது ஆஃப்டர் மிட் நைட் ஒரு மணி இருபது நிமிஷம் அளவில் இந்த ஆறு பேர் கூட்டணி என்பது உருவாகி விடுகின்றது. ஆறு பேர் கூட்டணி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல அஸ்தமன நிலையிலோடு அந்த செவ்வாயும் அந்த ஐந்து பேரோட சேர்ந்துக்கிட்டார். இந்த கூட்டணிகள் எல்லாமே சூரியன் ராஜா, செவ்வாய் படைத்தளபதி, புதன் இளவரசன், சுக்கிரன் மந்திரி, சனி வந்து ஸ்டோர் கீப்பர், அதே போல வேலைக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், டைம் கீப்பர்னு சொல்லலாம். ராகு என்பவர் அந்த சிஐடி டிபார்ட்மெண்ட்டின் தலைவர், ஒற்றர் கூட்ட தலைவர். இந்த ஆறு பேரும் ஒன்று கூடுகிறார்கள் கும்ப ராசியில.
இந்த ஆறு பேரையும் கண்காணித்து கொண்டிருக்கின்றார் லீகல் அட்வைசர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். ஆக அவருக்கு வந்து தன்னுடைய ஸ்பெஷல் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக இந்த ஆறு பேரையும் கண்காணித்து கொண்டு இருக்கின்றார். அப்ப எந்த கெட்ட கிரகங்களானாலும் குருவின் பார்வை பட்டுவிட்டாலே அது எல்லாருமே நல்லது செய்ய ஆயத்தம் ஆகி விடுவார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆக நமக்கு கணக்கு வந்து தொட தொடக்கம் என்பது எப்ப அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்தே தொடங்கிறது. தொடங்கி கிட்டத்தட்ட மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைய தினம் சுக்கராச்சாரியார் வந்து ரிலீஸ் ஆயிருந்தார். கூட்டணியில் பேசி முடிச்சுட்டு அடுத்த வீட்டில் போய் அவர் வந்து உச்சம் பெற தொடங்கியிருந்தார். அதாவது தொடர்ந்து மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பின்னிரவு ஆஃப்டர் மிட் நைட் ரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சுக்கிரன் அடியெடுத்து வச்சிருந்தார். அதாவது மீன உச்ச சுக்கிரனாக போயிருந்தார். இதுவும் தொடர்ந்து இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மீனத்துல தான் சுக்கிரன் இருப்பார். ஆக அந்த விட்ட விட்ட குறை தொட்ட குறை எல்லாத்தையும் சேர்த்து கூட மீனத்துல சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சில ராசிக்காரர்களுக்கும் அவர் யோகத்தை செய்யக்கூடிய அளவில் அவர் வந்திருந்தார். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவையானது நல்ல யோகங்கள், பொன் பொருள் சம்பாத்தியங்கள். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், பல கோடி நான் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு. சம்பாத்தியம் பண்ணணும் என்பது போக அது பல கோடிகள் வந்து ஒரே அட்ட டயத்தில் நம்ம சம்பாத்தியம் பண்ணிட முடியாது. அதுக்காகத்தான் லாட்டரி சீட்டு அப்படிங்கிறத ஒன்று வச்சிருக்கிறாங்க. லாட்டரி, ஸ்பெகுலேஷன், ரேஸ் இவைகள்லாம் இருக்குது. இது சில நாடுகளில் தடை பண்ணியிருக்கிறாங்க, சில நாடுகளில் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த மாதிரி தடை தடைப்பட்ட ஊர்லேருந்து கூட நடந்து கொண்டிருக்கும் இடங்களுக்கு போகும்போது அங்கே உள்ள அந்த சீட்டை வாங்கி பெரிய கோடீஸ்வரனாக மல்டி மில்லியனராக ஆயிருக்கிறாங்க. அதே போலதான் இந்த ஆறு கிரக கூட்டணிகள் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால சில ராசிக்காரர்களுக்கு வந்து அளப்பதற்கரிய ஒரு பெரிய மாபெரும் யோகம், பிரில்லியன ட்ரில் ட்ரில்லியனரா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது போல பல கோடிகளை கிடைக்கக்கூடிய பல கோடி சொத்து பத்துக்கள் அல்லங்கில் பல கோடி அமௌண்ட்டு இல்லைன்னா நிறைய தங்க கட்டிகள் இவைகள்லாம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த கிரகங்கள் வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்கள் யார் யாருக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் செய்ய போறாங்க, இதுவே ஒரு சில ராசிகளுக்கு வந்து நல்லா இருக்கிறவங்களும் டவுன் ஆயிடுவாங்க. அதுவும் அப்படி இருக்கு. ஏன்னா ஒரு பள்ளத்தை தோண்டி தான் இந்த மண் எடுத்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் கொட்ட வேண்டியிருக்கு. ஒரு மண்ணை தோண்டுனா அந்த இடத்துல பள்ளம், இந்த மண் எடுத்து இன்னொரு பள்ளத்துல கொண்டு போய் மூடுறோம், அது மேடாயிருது. அந்த மாதிரியாகத்தான் கிரகங்களும் வேறொரு இடத்தில் இருந்து மற்ற இடத்துக்கு நகர்த்தி கொண்டு வந்திருந்தாங்க. புதையல் அப் என்பதை சில தேவதைகள் பூமிக்கு அடியில வந்து தூக்கி சுமந்துக்கிட்டு இருப்பாங்களாம். அது சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடைக்கிறார் போல அது செய்யும். அந்த ராசிக்காரர்களுக்கு கூட தசாபுத்திகள் வலிமை இல்லாமல் போய்விட்டால் அந்த புதையலை அப்படியே தூக்கிட்டு வேற இடத்துக்கு அப்படியே கடத்தி கொண்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. சில அமானுஷ்யமான ஒரு அமானுஷ்யம் தெரிந்தவர்களால் இதெல்லாம் கண்கூடா பார்த்துருவாங்க. அது அந்த காலத்துல இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அதே போல இந்த ஆறு கிரக கூட்டணி ஏற்படும் பொழுது சில பேருடைய கண்களுக்கு புலப்படும், சில பேருக்கு வந்து இயற்கையாகவே கிடைச்சிரும். புலப்படுவதுன்னு கிடைச்சிரும். இந்த மாதிரி கிடைப்பதற்குண்டான சாத்திய கூறுகள் இந்த எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை வந்து நிறையா சம்பாத்தியம் பண்ணணும். ஒரு சிலர் வந்து காதலில் ஜெயிச்சு காட்டணும், ஒரு பெண்ணை அடைவதில் எனக்கு சுகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அது புதையல் போல. இன்னும் சிலர் வந்து எனக்கு நல்ல உத்தியோகம் அமையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து புதையல் போல. இன்னும் ஒரு சிலர் வந்து நான் நிறைய சம்பாத்தியம் பண்ணி பெரிய பங்களா கட்டி நிறைய கார்கள்லாம் வாங்கி என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் அது புதையல் யோகம். இன்னும் சில பேருக்கு இந்த மாதிரி பெண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்னு காத்திருப்பாங்க. அது கிடைச்சா எனக்கு சொர்க்கம் அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோணத்திலே அந்த புதையல் என்பது இருக்கும். புதையல் அப்படின்னா மொத்தத்துல தங்கம் பொண்ணு வெள்ளின்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது. அவரவர்கள் எண்ணங்கள் எதுவோ அந்த எண்ணத்தை ஈடேற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த கிரகங்கள் வேலை செய்கின்றது. இப்படி ஒரு வீட்டுக்குள்ள ஆறு பேர் ஒன்று சேரும் பொழுது சில பேருக்கு எதிர்பாராத விதமாக இதெல்லாம் நடக்காதியா, இனி எங்க இதெல்லாம் போய் எண்ணிக்கிட்டு அதை மறந்துரும் அப்படின்னு சொல்லி மறந்து ஒரு வருஷம் கூட ஆயிருக்கும்.
அப்படிப்பட்டவர்களுக்கு கூட திடீரென்று அந்த அவங்களுடைய எண்ணிய லட்சியங்கள், அதை இப்ப நான் சொன்னதுல இத்தனை இதுகள்ல ஏதோ ஒன்று அவர்களுக்கு இதில் மூலமாக கிடைத்துவிடும். அதை என்ன அப்படிங்கிறத நாளை முதல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆறு கிரக கூட்டணி யாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது, அது என்ன அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக நாளை முதல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.